இதுல வந்து முதன்மைகள்லாம் எது எதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இரும்பு. இரும்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து சேலத்துல வந்து கிடைக்குது. சேலத்துல வந்து கஞ்சமலையிலையும், செகண்டா வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில கிடைக்குது. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல எங்கன்னு பாத்தீங்கன்னா கல்வராயன் மலையில வந்து பாத்தீங்கன்னா அதோட இருப்பு வந்து இருக்கு. ஓகேங்களா? இந்தியாவுல இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஜார்க்கண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வந்து இரும்பு தாது வந்து அங்க இரும்பு உற்பத்தி அதிகமா செய்யறாங்க. ஓகே. அடுத்தது உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா நம்ம உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான இரும்பு உற்பத்தி வந்து ஆஸ்திரேலியாவுல செய்யறாங்க. இரும்பு வந்து இருப்பு எங்க அதிகமா இருக்குன்னா உற்பத்தி தனியா இருக்கு, அது இருப்புனா வந்து அவங்க அந்த அளவுக்கு வச்சுப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமான இரும்பு இருப்பு வந்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தங்கம். தங்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா கர்நாடகா மாநிலத்துல வந்து இந்த கோலார் தங்க வயலுன்னு சொல்லுவாங்க. அந்த தங்க வயல் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஆழமான தங்க வயல்ல அதுவும் ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தங்க வயல் உலகத்திலேயே எங்க அதிகமா இருக்குன்னா சீனாவுல வந்து பாத்தீங்கன்னா தங்க உற்பத்தி வந்து அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அதே போல தங்க இருப்பு எங்க அதிகமா இருக்குன்னா ஆஸ் ஆஸ்திரேலியாவுல வந்து பாத்தீங்கன்னா தம்ப தங் ஆமா ஆஸ்திரேலியா தான் புக்ல அப்படிதான் இருக்கு. ஆஸ்திரேலியால வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வந்து இருப்பு வந்து அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாக்சைடு. பாக்சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல எங்க கிடைக்குதுன்னா சேலத்துல கிடைக்குது. சேலத்துல எங்கன்னா சேர்வராயன் மலையில வந்து பாத்தீங்கன்னா அதோட இருப்பு வந்து அதிகமா இருக்கு பாக்சைட். ஓகேங்களா? இந்தியாவுல எங்க அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிசாவுல. ஒடிசாவுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா பாக்சைடு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அதே போல உலகத்திலே அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. ஓகேங்களா? ஆஸ்திரேலியா தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலே வந்து பாக்சைடு அதிகமாக உற்பத்தி செய்யற நாடு. இந்தியா பாத்தீங்கன்னா அந்த பாக்சைடு உற்பத்தி செய்யறதுல ஒரு அஞ்சாவது இடத்துல வந்து இந்தியா வந்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மைக்கா. மைக்கா உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம். இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா தான் வந்து முதன்மையான இடத்துல வந்து இருக்கு. ஓகேங்களா? ஆஹ் உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ஒரு சில புக்ல வந்து இந்தியான்னு இருக்கும், இந்தியாவுல வந்து இருப்பு அதிகமா இருக்கு. ஓகேங்களா? மைக்கா உற்பத்தியில வந்து ஃபர்ஸ்ட் வந்து சீனா, ஆஹ் இருப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நிலக்கரி. நிலக்கரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நெய்வேலியில பழுப்பு நிலக்கரி கிடைக்குது. ஓகேங்களா? ஆஹ் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலம். ஜார்க்கண்ட் மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிலக்கரி உற்பத்தியில மாநிலத்துல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வேர்ல்டுல வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. நம்ம இந்தியா சீனாவுக்கு அடுத்தபடியா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து செகண்ட் இடத்துல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து சுண்ணாம்பு. சுண்ணாம்பு வந்து தமிழ்நாட்டுல எங்க கிடைக்குதுன்னா கடலூர், திண்டுக்கல், ஆஹ் இந்த ரெண்டு மாவட்டத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு வந்து அதிகமா கிடைக்குது. இந்தியாவுல எங்க கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுண்ணாம்பு உற்பத்தி வந்து அதிகமா இருக்கு. ஓகேங்களா? அடுத்தது வேர்ல்டுல வேர்ல்டுல எங்க அதிகமா கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா சீனாவுல தான் வந்து பாத்தீங்கன்னா சுண்ணாம்பு உற்பத்தி வந்து அதிகமா இருக்கு. ஓகே.
பார்த்தீங்கன்னா ஆஹ் நாக்பூர். நாக்பூர் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கிற நாக்பூர்ல வந்து மாங்கனீஸ் வந்து அதிகமான உற்பத்தி வந்து அங்க செய்யறாங்க. உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்காவில தான் வந்து பாத்தீங்கன்னா மாங்கனீஸ் உற்பத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. அது மாங்கனீஸ் உற்பத்தியில இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா டென்த் புக்ல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது இடம் இருக்கு. லெவன்த் டுவெல்த்ல பாத்தீங்கன்னா ஏழாவது இடம்னு சொல்லி இருக்கு. அது கொஞ்சம் பாத்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தாமிரம். தாமிர உற்பத்தி. தாமிர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஓகேங்களா? ஜார்க்கண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. வேர்ல்டுலேயே வந்து பாத்தீங்கன்னா சிலி. சிலின்ற நாடு தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மு- அதான் ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டினம். பிளாட்டினம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டினம் வந்து இல்லை, ஓகேங்களா? உலகத்திலே வந்து பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா தான் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு.